எப்பவும் போல் குடியரசுக்கு என்ன பேசுறது? முடியாட்சியில இருந்து நம்மை நாமே ஆள்வதற்கு குடியாட்சியாக மாற்றிக்கொண்ட நாள் இந்த நாள். எழுபத்தேழு வருடங்களுக்கு முன்னால் சற்றேறக்குறைய ரெண்டு மாதங்கள் இந்த ஐநூறு பக்கம் அமெரிக்க குடியரசு அந்த சட்டத்திட்டங்கள். ஆனால் நம்முடைய குடியரசின் சட்டத்திட்டங்கள் ரெண்டு மாதம் பதினேழு நாள் எழுதுந்தா ஒரு கணக்கு சொல்லுவாங்க. சற்று ஏறக்குறைய எண்பத்தி ஏழு நாட்கள் எழுதி இந்த சட்டத்தை அமைப்பு. காரணம், பல்வேறு இன மக்கள், பல்வேறு மொழிகள், இன்டெகிரிட்டி இன் யூனிவர்சிட்டி டைவர்சிட்டி என்று சொல்வார்கள். அப்படி பல்வேறு வேற்றுமைகள் இருந்தாலும் கூட ஒற்றுமையாக வாழ வேண்டும் இந்த நாடு என்பதற்காக நம்முடைய குடியரசு அமைத்த பெருந்தகையாளர்கள் இரண்டு மாதம் பதினேழு நாட்கள் அதை எழுதினார்களாம் சட்டத்திட்டங்கள். அதுவும் கூட உலகத்திலே வேறு எந்த குடியரசு அமைப்பின் சட்டத்திட்டங்களே மாற்றங்கள் கிடையாது இன்றைக்கு வரைக்கும். ஆனால் நம்மிடத்தில் ஒரு பெரிய, அது கூடுதலாக பலம் என்று தான் சொல்ல வேண்டும். நம்முடைய குடியரசு சட்டத்திட்டத்தை மட்டும் பாராளுமன்றத்திலே குடியரசுத் தலைவர் ஒப்புதல் ஒப்புதலோடு எப்போது வேண்டாலும் மாற்றலாம், என்ன திருத்தங்கள் வேண்டுமானாலும் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு சட்டத்திட்டத்தை உண்மையாகவே முடியாட்சியிலிருந்து மக்களாட்சியாக நம்மை நாமே ஆள்வதற்கு தகுதி படைத்து கொண்ட ஒரு தினத்தை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கிற பெரியவர்களிடத்திலே நான் மன்றாடி கேட்பது, குழந்தைகளுக்கு புரியாது, அதனால் உங்களிடத்திலே மன்றாடி கேட்பது, நம்மை நாம் ஆள்வதற்கு தகுதி படைத்து கொண்டு சரியாக இருக்கிறோமா சற்று சிந்திப்போம். சுதந்திரமான ஒரு சிந்தனைகளுக்கு இடமே இல்லை. கல்வி இலவசமாக கிடைக்கவில்லை, சுகாதாரம் இலவசமாக கிடைக்கவில்லை. ஆனால் நம்மை நாமே ஆள்கிறோம். தேர்தல் வருகிற நேரம் என்பதால் சொல்கிறேன், நம்மை நாமே ஆள்வதற்கு தகுதி வாக்குச்சீட்டு என்கிற கருவி நம்மிடத்தில் இருக்கிறது. ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கினோம்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றாயிரம் ரூபாய் பணம் ஒரு நாளைக்கு ஒன்றாயிரம் ரூபாய் பிச்சை வாங்கி நம்ம கருவியை நாம் விட்டு விடுகிறோம். நாம் ஒரு சபதம் ஏற்க வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிறவர்கள் பணம் கொடுப்பதை வாங்காமல் இந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதி படைத்த மனிதர்கள் நாமெல்லாம் இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் தேர்தல் வரப்போகுது. அதனால் சொல்கிறேன், நமக்கு யாருக்கு வேண்டாலும் சுதந்திரமாக ஓட்டு போட உரிமை இருக்கிறது. பணம் வாங்கி கொள்ளாமல் நம்முடைய எண்ணத்திற்கு நம்மை சுற்றி இருக்கிற தேசம் நலமாக இருக்க வேண்டும். கவியரசரின் ஒரு வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நாம் என்ன செய்தோம் நாட்டிற்கு என கேட்க வேண்டும். அந்த சிந்தனைகள் குழந்தைகளிடத்திலே விதைக்க வேண்டும். அதனால் ஆசிரியர் பெருந்தகைகள் நாம் மன்றாடி கேட்டுக்கொள்வது, நீங்கள் தான் இந்த நாட்டின் எதிர்காலத்தை உருவாக்குகிற ஒரு அற்புதமான பணியிலே இருக்கிறீர்கள். நான் மீண்டும் ஒரு முறை உங்களிடத்திலே நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆசிரியர்கள் என்றால் குற்றம் நீக்குபவர்கள். இந்த சமுதாயத்தை ஆசு கூட்டல் இரியர் என்று பிரிக்கிற போது குற்றம் நீக்குகிற மனிதர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய மனிதர்களாக இருக்கிறீர்கள். அதுவும் கூட இந்த குழந்தைகள்லாம் நன்றாக இலகுவாக பிசையப்பட்டு பொம்மை செய்வதற்கு ஏதுவான ஒரு மண்ணாக உங்களிடத்தில் இருக்கிறார்கள். நீங்கள் இந்த குழந்தைகளின் வித்தை மிகச் சரியாக ஊன்றினீர்களானால் அடுத்த தலைமுறை நிச்சயமாக நன்றாக இருக்கும்.
அக்னி குஞ்சொன்று கண்டேன் மரத்திலே பொந்தினில் வைத்தேன் வெந்து தணிந்தது காடு என்று சொல்வான் நம் பாட்டன் மகாகவி. இவைகளெல்லாம் அக்னி குஞ்சுகள், ஒவ்வொன்றும் ஒரு அக்னி குஞ்சுகள். நீங்கள் வைக்கிற இந்த விதையும் நீங்கள் வளர்க்கிற இந்த சிந்தனையும் தான் இந்த குடியரசின் மகோன்னதமான நாளாக உண்மையான குடியரசாக மாறும். கொஞ்சம் வேதனை, இலவச மருத்துவம் கிடைக்குதா? யாரும் போகிறதே இல்லை, போனாலும் கிடைக்கலைங்கிறீங்க. எங்கே காஸ்ட்லியாக கல்வி, அதை விட இன்னும் கொடுமை இந்த கல்வி கிடைக்கணும். கல்விக்கு இப்போ ஏழைகள் படிக்க முடியாத நிலைமை இந்த நாட்டில் இருக்குது இன்னும். இதற்காகத்தான் இந்த குடியரசை வடிவமைத்தார்கள். ஆனால் எல்லாமே தாறுமாறாக இருந்தாலும் கூட சின்ன மகிழ்ச்சி, நாடு முன்னேறி இருக்கிறது, வளமாக இருக்கிறோம், இத்தனை கோடி பேருக்கு உணவு கிடைக்கிறது, இத்தனை கோடி பேர் நன்றாக இருக்கிறார்கள், அதுவே உலகத்தின் மிகப்பெரிய சாதனை நமக்கு. நல்லவைகளை இந்த நேரத்தில் நம் மனதிலே தாங்கி நாம் நன்றாக இருக்கிறோம், இன்னும் சிறப்பாக இருக்க முயற்சி செய்வோம் என்கிற நல்ல எண்ணத்தோடு இந்த குடியரசு தினத்தை கொண்டாடி நாம் வாழ்கிற சமூகம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமூகம், நம்ம ஊர், நம்ம இடம், நம்ம தெரு, இதில் இருந்து நாமே சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் நல்ல கல்வியையும் நல்ல சிந்தனைகளையும் மாணவ செல்வங்களிடத்திலே வளர்த்து எதிர்காலத்தை உன்னதமான ஒரு பாரதமாக படைக்க நாமெல்லாம் சபதமேற்க உங்களை எல்லாம் வேண்டி இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை கூறி மீண்டும் ஒருமுறை வருகை புரிந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி வருக வருக என்று வரவேற்று வரவேற்பு வாசலில் இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.